ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒனுக்கு ஒர்க்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு எல்லாமே. ஆஹ் இது வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள், சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்புக்குன்னு எடுத்திங்கன்னா டூ டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். சென்டருக்கு வந்து S T K four three nine two use பண்ணியிருக்கோம். சரௌண்டு ப்ளஸ் லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெக்டிஃபையர் அப்படின்னு எடுத்திங்கன்னா டயோடு யூஸ் பண்ணி ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம். ஃபோர் நாலு டயோடு யூஸ் பண்ணி ரெக்டிஃபை பண்ணி பண்ணியிருக்கோம். கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது வோல்ட்டு நாலாயிரத்தி எழுநூறு எம்எஃப்டி கல்ட்ரான் யூஸ் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் கண்ட்ரோல் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோலில் வந்து செப்பரேட்டாக லெஃப்ட்டுக்கு தனியாக, சரௌண்டுக்கு தனியாக, சென்டருக்கு தனியாக, சப்புக்கு தனியாக தனித்தனி கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆம்பு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ஓகே, thank you friends. இந்த ஆம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஆம்பு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். Okay, thank you friends.